அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தினம் ஒரு கோவிலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய கோவில் எந்த கோவில் அப்படின்னா, 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான தென்திருப்பேரை கோவிலை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட வரலாறு மற்றும் வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது. இந்த கோவிலோட ஸ்தலம் இங்கு சுக்கிரன், ருத்ரர், பிரம்மா போன்றவர்கள் வழிபட்டு பெயர் பெற்றுள்ளனர். இந்த கோவிலில் தீர்த்தம் என்னென்னா சுக்கிர புஷ்கரணி, சங்க தீர்த்தம், மஸ்த தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்கள் இருக்கின்றன. திருவிழாக்கள் இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் வழிபட்டால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த கோவில் வழிபட்டால் கிரக தோஷங்கள்லாம் விலகும். அது மட்டுமல்லாமல் சுப கிரகமான சுக்கிரனை செல்வாக்கு பெற்று நலமான வாழ்வு பெற வழிவகை ஏற்படும். இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படின்னா, வர்ணன் குருவை அவமானப்படுத்தி விட்டார். அதனால் அந்த வர்ணன் அப்படிங்கிறது அவர் நாட்டையும் மற்றவையும் இழந்து இருந்தால், பின்னர் வியாழன் பகவானின் ஆலோசனைப்படி இந்த திருத்தலம் பெருமாளை வழிபட்டார். வழிபட்டு இங்குள்ள தீர்த்தத்தை எடுத்து கீழே விட அது அவனது இழந்த நகரம், பணம் எல்லா ஆற்றலும் திரும்ப அவனுக்கே கிடைத்தது. அதே போல தான் விதர்ப நாட்டில் ஒரு முறை கடுமையான வறட்சி ஏற்பட்டது. அது தீர்வதற்கு என்ன வழி என்று அவன் தனது குலக்குருவிடம் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தான். அப்போது அவர் குரு ஆலோசனைப்படி இங்கு அவன் எம்பெருமானை வழிபட்டு பூஜைகள் செய்தான். அதனால் விதர்ப நாட்டில் நல்ல மழை பொழிந்தது. எனவே இங்குள்ள பெருமாளுக்கு நீர்மூகில் வண்ணன் என்ற பெயர் பெற்றது. வர்ணன் மலைக்கு அதிபதி. நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் மலைக்கு உரிய கிரகம். எனவே சாபம் தீர்த்த காரணத்தால் சுக்கிரனும் இங்கு தவம் புரிந்தான். பெருமாளின் அருள் பெற்றான். அதன் காரணமாக இது நவ திருப்பதிகளில் சுக்கிரன் தலமாக இன்றைக்கும் விளங்குகிறது. கோவில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் இருக்குது. ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் ஆழ்வார் திருநகரிலேருந்து. இந்த கோவில் நடை எப்போ திறப்பாங்க அப்படின்னா, காலையில் 7:30 மணிக்கு திறப்பாங்க. மதியம் 12:30க்கு கோவில் நடை அடைக்கப்படும். மறுபடியும் மாலை 5 மணிக்கு நடை திறக்கப்படும். இரவு 7:30க்கு இந்த கோயிலோட நடை மறுபடியும் அடைக்கப்படும்.